لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد صلى الله عليه وسلم أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم. وعلى الثلاثة الذين خلفوا حتى إذا ضاقت عليهم الأرض بما رحبت وضاقت عليهم أنفسهم وظنوا أن لا ملجأ من الله إلا إليه ثم تاب عليهم ليتوبوا إن الله هو التواب الرحيم. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹுடைய மகத்தான பேரருளால் ஃபர்லான ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹு தாலா கபூல் செய்தருள்வானாக. ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், நல்லோர்கள், பாக்கியவான்கள், வலிமார்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வானாக. சங்கைக்குரியவர்களே, புனிதமும் அருளும் நிறைந்த சங்கையான ரமதானுடைய மாதத்திலே உன்னதமான இந்த மகஃபிரத்தினுடைய பத்திலே இருக்கிறோம். ரமதானுடைய மாதம், அதிலே நாம் பெற வேண்டிய பாக்கியங்கள், அந்த ரமதான் ஒரு மனிதனுக்கு வந்தடைந்ததற்கு பின்னாலே அந்த ரமதான் அதன் வழியாக அவனுக்கு கிடைக்க வேண்டிய மகத்தான பாக்கியங்களை குறித்து சொல்ல வந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மன் அதரக்க ரமதான் ஃபலம் யுக்ஃபருலா, ஒரு மனிதனுக்கு ரமதான் வந்தது, ஆனால் அந்த ரமதான் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக இல்லை என்று சொன்னால் அபஅதஹுல்லாஹ், அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்திலிருந்து அவனை தூரமாக்கி விட்டான் என்ற அர்த்தம் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். சங்கைக்குரியவர்களே, அப்படியானால் புனிதமான ரமதான் அதனுடைய லட்சியங்களிலே ஒன்று நம்முடைய பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டு நாம் பரிசுத்தமானவர்களாக ஆக வேண்டும் என்பது அல்லாஹ் நமக்கு ரமதானை தந்ததனுடைய குறிக்கோளாக இருக்கிறது. மனிதர்கள் மூன்று வகையாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்கிறான். ஃபமின்ஹும் லாலிமுல் லினஃப்ஸி, சில பேர் இருக்கிறார்கள் எப்பொழுதுமே பாவங்களை செய்து கொண்டே இருக்கிறார்கள், அதை பற்றி உண்டான கணம் அவர்களுக்கு இல்லை. வதஹ்சபூனஹு ஹய்யினா வஹுவ இன்தல்லாஹி அஸீம், அது அவங்க லேசா நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனால் அல்லாஹ்விடத்தில் அது மகா கணம் பொருந்தியது, அது சாதாரணமானது இல்லை. பாவங்களுடைய கணம் தெரியாமல் அதிலேயே ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டம்.
முக்தஸித், இன்னொரு கூட்டம் இருக்கிறது, பாவங்களையும் செய்கிறார்கள் நன்மைகளையும் செய்கிறார்கள், அப்படி ஒரு கூட்டம். வமின்ஹும் சாபிக்கும் பில் கைராத், அதிலே மூன்றாவது ஒரு மகத்தான கூட்டம் இருக்கிறது. சாபிக்கும் பில் கைராத்தி பிஇத்னில்லாஹ், ரப்பினுடைய மேலான அந்த நாட்டத்தை கொண்டு அவர்கள் நன்மையான காரியங்களில் முந்திக் கொண்டிருக்கிறார், நன்மையான காரியங்களில் முந்திக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் நம்மை அந்த கூட்டத்தில் கபூல் செய்தருள்வானா. ஸாலிக ஹுவல் ஃபதுலுல் கபீர், அதுதான் ரப்பினுடைய மகத்தான பேரருள் என்று அல்லாஹ் தஆலா சொல்வான். அருமையான பெருமக்களே, குறைந்த இந்த வாழ்க்கையிலே இந்த காலகட்டத்திலே நம்முடைய காலங்களை நாம் வீணாக்கி விடக்கூடாது. பாவங்களின் மீது அலட்சியமாக கருதி அந்த பாவங்களை செய்து நம்முடைய வாழ்க்கையை நஷ்டப்படுத்தி விடக்கூடாது. ஒரு பெரிய சந்தர்ப்பம் ரமதான், ஒரு பெரிய அருள் ரமதான். இந்த ரமதான் வந்ததற்கு பின்னாலும் கூட ஒரு மனிதனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை என்று சொன்னால் அதை விட பெரும் நஷ்டம் ஒன்று இருக்க முடியாது. அல்லாஹ் தன்னுடைய ரஹமத்தை விட்டும் அவனை தூரமாக்கி விட்டான் என்றல்லவா அல்லாஹுடைய ஹபீப் சொன்னார். அருமையான பெருமக்களே, அதிலும் குறிப்பாக மக்ஃபிரத்தினுடைய பத்திலே ரப்பினுடைய மன்னிப்பின் அவனுடைய மேலான மன்னிப்பு பொங்கி பிரவாகம் எடுக்கக்கூடிய உன்னதமான இந்த ரஹ்மத் மக்ஃபிரத்தினுடைய பத்தில் நாம் இருக்கிறோம். நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுவதற்காக நம்முடைய உள்ளத்தாலும் நம்முடைய கல்பாலும் நம்முடைய நாவினாலும் ரப்பிடத்திலே விண்ணப்பித்து அவனுடைய முழுமையான மக்ஃபிரத்தை பெற்றுக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அருமையான பெருமக்களே, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், லமக்ஃபிரத்து மினல்லாஹி வ ரஹ்மத்துன் கைரும் மிம்மா யஜ்மஊன். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வினுடைய மக்ஃபிரத்து கிடைத்து விட்டது என்று சொன்னால், லமக்ஃபிரத்து மினல்லாஹ், அல்லாஹ்வினுடைய மக்ஃபிரத்து ஒரு மனிதனுக்கு கிடைத்து விட்டது என்று சொன்னால், ஒரு ரஹ்மத்துன், ரப்பினுடைய ரஹ்மத்து கிடைத்து விட்டது என்று சொன்னால், ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன், வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் பாக்கியம் என்று கருதி சேர்க்கிறீர்களோ, வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் உன்னதம் என்று நினைப்பீர்களோ, எல்லாவற்றையும் விட இதுதான் உயர்ந்தது என்று அல்லாஹ் சொல்கிறான். அதனுடைய விலை என்ன, அதனுடைய கண்ணியம் என்ன, அதனுடைய மகத்துவம் என்ன, பெருமக்களை நாம் புரிய வேண்டும். அதுக்குரிய நபிமார்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடினார். அவர்கள் ஒன்று பாவம் செய்தவர்கள் இல்லை. நபிமார்களை பொறுத்தவரையிலே மனதினுடைய ஊசலாட்டம் தான் பாவம் என்று சொல்வார். பாவத்தை ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை, சொல்லால் சொல்ல வேண்டியதில்லை. அல்லாஹ் தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாமை பற்றி குர்ஆனிலே சொல்கிறானே, வலகத் ஹம்மத் பிஹி வ ஹம்ம பிஹா, மனதில் நினைத்தார்கள், ஆனால் நினைத்த உடனே கால மஆதல்லாஹ், அல்லாஹ்வே நீதான் என்னை மன்னிக்க வேண்டும் என்று சொன்னார். மனதிலே ஏற்படக்கூடிய அந்த ஊசலாட்டம் தான் அவருடைய பாவங்களிலே பெரிய பாவம். ஆனால் அருமையான பெருமக்களே, நம்முடைய சொற்களால், செயல்களால், எண்ணங்களால் ஒவ்வொரு நாளும் நம்முடைய பாவங்களை கணக்கிட்டால் எப்படிப்பட்ட நிலை என்பதை அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தை பெறுவதற்கு அருமையான பெருமக்களை மிக தகுதியும் தேட்டமும் அவசியமும் உள்ளவர்களாக நாம் இருக்கிறோம். அல்லாஹ்விடத்தில் அது மிக கண்ணியமானது. ஒரு மனிதனுக்கு மக்ஃபிரத்து கிடைக்க பெற்று விட்டது என்று சொன்னால் அது மகத்தானது. அதனால் தான் அதிலே அவ்வளவு ஆர்வம் கொண்டார்கள் கண்ணியமிக்க பெருமக்கள். குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தஆலா தௌபா அளித்த, மக்ஃபிரத்தை அளித்த, மன்னிப்பை அளித்த சில பேரை பற்றி அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான். அல்லாஹ்வினால் மன்னிப்பளிக்கப்பட்டவர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான்.
தபூக் யுத்தம், யுத்தங்களிலேயே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கடைசியாக கலந்து கொண்ட யுத்தம் தபூக் யுத்தம். ரொம்ப கடுமையான சோதனையான நேரத்தில் நடந்த ஒரு யுத்தம். கடுமையான வெயிலில் நடந்தது. மதீனாவிலே விளைச்சல் விளைந்திருந்தது. அது அறுவடை நேரம், கடுமையான வெயில், அதே நேரத்திலே விளைச்சல் விளைந்து அறுவடை செய்யக்கூடிய நேரம், மிக தொலைதூரமான பயணம் கஸ்வத் தபூக் என்பது. அதே போல எதிரிகளும் கடுமையானவர்கள், கடுமையான எதிரிகளுடைய நிலை, தூரம் தொலை தூரமானது, காலங்களோ கடுமையான வெயில் காலமாக இருக்கிறது, அறுவடை செய்யப்பட வேண்டிய ஒரு நேரமாகவும் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூல் உத்தரவு போட்டார்கள், எல்லோரும் வந்துடணும்னு சொன்னார். எல்லோரும் வந்துடணும்னு சொன்னார். சஹாபாக்கள் புறப்பட்டார். இந்த தீனுக்காக தங்களை கொடுத்த பெருமக்கள் அல்லவா, புறப்பட்டார். எல்லோரும் புறப்பட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். சையதுனா கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சையதுனா கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அவங்க எல்லா விதமான வசதியும் பெற்றவர்கள். இன்னும் போயிருவோம்னு நினைச்சாங்க. நம்மள்ட்ட வேகமாக செல்லக்கூடிய குதிரை இருக்கிறது, விரைந்து சென்று அவர்களை அடைந்து விடக்கூடிய வாகனங்கள் நம்மிடத்தில் இருக்கிறது, அதனால சீக்கிரம் போய் சேர்ந்துடலாம் நினைச்சிட்டு கொஞ்சம் தாமதிச்சாங்க. கொஞ்சம் தாமதிச்ச உடனே அப்படியே தாமதமாகி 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 போகாம இருந்துட்டாங்க. ஹதரத் சையதுனா கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நான் மதீனாவினுடைய வீதிகளிலே அதனுடைய வெளிகளிலே நான் பார்க்கிறேன், முனாஃபிகீன்கள் தான் கண்ணில் பட்டார். யுத்தத்தை விட்டும் உதிர் தேடக்கூடிய வயோதிகர்கள் கண்ணிலே படுகிறார்களே தவிர சுறுசுறுப்பான வாலிபர்களோ அப்படிப்பட்ட யாரும் மதீனாவினுடைய வீதிகளில் இல்லை. எனக்கு கவலை ஆரம்பித்து விட்டது, என்னுடைய உள்ளத்தில் வேதனை ஆரம்பித்து விட்டது. அப்பொழுது ஒரு செய்தி வந்து அடைகிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை குறித்து விசாரித்தார்கள். எங்கே கஅபை எங்கே காணவில்லை என்று கேட்டார். அந்த செய்தி எனக்கு வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளிடத்தில் கேட்கிறார்கள். ஹதரத் சையதுனா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த கூட்டத்தில் இருக்கிறார்கள். ஹதரத் சையதுனா முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த நேரத்தில் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய ஹபீபே, அவர்கள் விஷயத்தில் நல்லதை தவிர வேறு ஒன்றும் நாங்கள் அறிந்ததில்லை. அவர் நல்ல மனுஷர்னு சொன்னார். அவர் நல்ல மனிதர் நாயகமே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணுமே சொல்லல, ஃபசக்கத், அமைதியா இருந்துட்டான். நீண்ட பயணம், பயணத்தினுடைய நிலைகளிலே யுத்தத்துக்கு போய் எல்லாத்தையும் முடிச்சிட்டு திரும்ப வந்துட்டாங்க. திரும்ப வந்த பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளியில வந்து 2 ரக்காத் தொழுது விட்டு அமர்ந்திருக்கும் பொழுது யுத்தத்திற்கு வராத முனாஃபிக்கீன்கள்லாம் வந்து தங்கடங்களை சொன்னார். 85 பேர் ஒவ்வொரு ஆட்களும் வந்து தனக்கு ஏதோ ஒரு உதிர் தங்கடங்கிறத சொல்லிட்டு போனாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி சரி சரின்னு அவங்களை அனுப்பிட்டாங்க. அந்த கூட்டத்திலே அந்த வரிசையிலே ஒருவராக வருகிறார் ஹதரத் கஅப் இப்னு மாலிக் அஷ்ஜஇ ரலியல்லாஹு அன்ஹு. பலமான ஈமானுக்கு சொந்தக்காரர், மிகுந்த வெட்கத்தோடு வேதனையோடு நபியிடத்திலே வருகிறார். அவர் சிறந்த பேச்சாளரும் கூட, சிறந்த தர்க்கவாதியும் கூட, மிக கெட்டிக்காரர். சல்லாசமிடத்திலே வருகிறார். வந்த உடனே அருமை நாயகம் சல்லாசமிடத்திலே முன்னால் நின்று சொன்னார், யா ரசூலல்லாஹ், வல்லாஹி இன்னி லவ் ஜலஸ்து இந்த கைரிக மின் அஹ்லி துன்யா, இந்த உலகத்திலே உங்கள் அல்லாத வேறு யாருடைய சமூகத்திலாவது நான் அமர்ந்திருந்தால் இப்பொழுது நான் வராமல் இருந்ததற்கான ஏதோ ஒரு காரணத்தை அவர்கள் நம்பும்படியாக சொல்லி நான் தப்பித்திருப்பேன். ஆனால் இது அல்லாஹுடைய ரசூலின் தர்பார், வஹி இறங்கக்கூடிய புனிதமான இடம். இந்த நேரத்தில் என்னுடைய தர்க்கமோ யுக்தியோ இங்கே பயன்படாது என்பதை நான் விளங்குகிறேன். உண்மையை சொல்கிறேன் நாயகமே, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக வல்லாஹி மா கான லீ மின் உத்ரின், இதற்கு வருவதற்கு எனக்கு எந்த தங்கடமும் ஆகியிருக்கவில்லை. நான் வேணும்னா வராமல் இருந்துட்டேன்னு சொன்னான். வேணும்னா நான் வராமல் இருந்துட்டேன். நான் தங்கடம் சொன்னவர்களை எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு விட்டார்கள். ஹஜ்ரத் கஅப் ரலியல்லாஹு தஆலா இப்படி சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், வல்லாஹி சதக்கக்கும், இவர் உண்மை சொல்லியிருக்கிறார். ஆனால் உங்கள் விஷயத்தில் அல்லாஹ்வுடைய உத்தரவு எனக்கு வராத வரை, அவனுடைய உத்தரவு வரக்கூடிய அந்த நேரம் வரை உங்கள் விஷயத்தில் நான் எந்த முடிவும் எடுக்க முடியாது, நீங்க போயிட்டு வாங்கன்ட்டான். அல்லாஹ்வுடைய உத்தரவு எனக்கு வர வேண்டும் உங்கள் விஷயத்திலே, அதுவரை நான் எந்த முடிவும் எடுக்க முடியாதுன்னா. பெருமக்களே, சஹாபிகளால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அல்லாஹ்வுடைய ரசூல் உத்தரவு போட்டு விட்டார்கள், யாரும் கஅபிடத்தில் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. யாரும் கஅபிடத்தில் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. யாரும் பேசவில்லை. கஅப் தான் இங்கேயும் அங்கேயும் ஓடுகிறார்கள். அவங்க சொல்றாங்க, பள்ளிவாசலுக்கு வர்றேன் தொழுகிறதுக்காக சல்லாசல ஒரு இடத்துல நின்று தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. நான் அவங்க பக்கத்துல போய் நிக்கிறேன். அவங்க எப்ப சலாம் சொல்றாங்களோ, அவங்க எப்ப சலாம் வாங்குறாங்களோ, அந்த நேரத்தில் நான் நபி அவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் நான் சலாம் சொல்றேன். நான் அப்பொழுது அவர்களுடைய உதடுகளை கூர்ந்து பார்க்கிறேன். ஹல் ஹர்ரக ஷஃபதைஹி பிரத்தி ஸலாம், எனக்கு பதில் சலாம் சொல்வதற்கு தங்களுடைய உதடை நபி அவர்கள் அசைக்கிறார்களா என்று நான் பார்க்கிறேன். நபி அவர்கள் அசைக்கல. நான் வேதனையினுடைய உச்சத்தில் போய்விட்டேன், வேதனையினுடைய உச்சத்தில் இருக்கிறேன். ரப்பினுடைய உத்தரவு வரும் வரை யாரும் பேசக்கூடாது என்று சொன்னார்களே. தொழுது விட்டு நான் வீட்டிற்கு செல்கிறேன். ஆனால் கிட்டத்தட்ட 40 நாட்கள், ஒரு நாள் அல்ல, 2 நாட்கள் அல்ல, 40 நாட்கள் வீட்டில் நான் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நேரத்தில் திடீர்னு ரசூலுல்லாஹுடைய தூதர் ஒரு ஆள் வாசல்ல வந்து கதவு தட்டுறார். அல்லாஹுடைய ரசூலின் தூதன் ஒருவன் நான் வந்திருக்கிறேன். நான் கதவு திறந்தாங்க. கதவு திறந்தவுடன் அவங்க சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை அனுப்பினார்கள், நீங்கள் உங்களுடைய மனைவியை பிரிந்திருக்க வேண்டும் என்று நபி அவர்கள் உத்தரவிட்டார்கள். இதற்கு கஅப் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, தலாக்கு சொல்ல சொல்லி சொன்னாங்களா? கேட்டாங்க. தலாக்கு சொல்லும்படி சொன்னார்கள். இல்லை இல்லை, நீங்கள் மனைவியை பிரிந்திருக்க வேண்டும், உங்களுடைய மனைவியோடு சேரக்கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதற்கு கஅப் ரலியல்லாஹு தன்னுடைய மனைவியை அழைத்து சொன்னாங்க, நீ உன் வீட்டுக்கு போயிட்டு வாமா, அல்லாஹ்வுடைய உத்தரவு வருகின்ற வரை நீ வீட்டில் போய் இருன்னு சொன்னாங்க. நண்பர்கள் யாரும் இல்லை, சலாம் சொல்வ பதில் சலாம் சொல்லக்கூடியவர்கள் யாரும் இல்லை. வீட்டினுடைய சுவர்களை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த சோதனை சாதாரணமானதா பெருமக்களே? சாதாரணமான ஒரு நிலை அல்ல. இப்படி இருக்கும் பொழுதுதான் ஒரு நாள் கடை வீதியிலே வருகிறார்கள். அந்த கடை வீதியிலே ஒரு நஸ்ரானி ஒருவர், அவர் அங்குமிங்குமாக மக்களிடத்தில் கேட்கிறார், கஅப் இப்னு மாலிக் என்றால் யார், கஅப் இப்னு மாலிக் என்றால் யார் என்று கேட்கிறார். அப்பொழுது அந்த கூட்டத்தில் இருப்பவர்கள் சில பேர் என்னை கை காட்டுகிறார்கள். இதோ கஅப் இப்னு மாலிக் என்னை தேடி வந்தார். சொன்னார், நான் ஷாம் நாட்டிலே இருந்து வருகிறேன். கஸ்ஸான் என்ற நாட்டினுடைய மன்னர் உங்களுக்கு இந்த கடிதத்தை கொடுத்து அனுப்பியிருக்கிறார். அழகான துணியிலே எழுதப்பட்ட ஒரு கடிதம். உங்களை முகம்மது அவர்கள் தொந்தரவு செய்வதாக கேள்விப்படுகிறோம். உங்களுக்கு எந்த உதவி வேண்டுமானாலும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். கஸ்ஸான் நாட்டினுடைய மன்னரிடத்திலிருந்து கடிதம் வந்திருக்கிறது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் ஹாதா இப்திலாஹும் மினல்லாஹ். என் ரப்பினுடைய சோதனை இன்னும் தொடர்கிறதேன்னு சொன்னாங்க. அந்த கடிதத்தை வாங்கிய உடனே பக்கத்துல ஒரு இடத்துல நெருப்பு எரிந்து கொண்டிருந்தது, தூக்கி அதுல போட்டாங்க. அதில் செய்து நான் காப்பிடாங்க. வீட்டுக்கு போனாங்க. இருக்க முடியவில்லை, நேரங்கள் கழிவதில்லை, ரப்பினுடைய உத்தரவு வர வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் யோசிக்கிறார்கள். அவருடைய மிக மிக உற்ற நண்பர் ஹதரத் அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவருடைய உறவினரும் கூட. ஹதரத் சையதுனா கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சில பேருக்கு மிக நெருக்கமான ஹலீல் இருப்பார்களே, நண்பர்கள் இருப்பார்களே, அந்த அடிப்படையிலே அவருடைய நண்பர்களிலேயே மிக மிக நெருக்கமான அவருடைய எல்லா நிலைகளையும் தெரிந்த ஹதரத் அபூ கத்தாதா அவங்க வீட்டுக்கு போறாங்க. சுவர் பக்கத்திலே நின்று கொண்டிருக்கிறார்கள். அபூ கத்தாதா வெளியிலே வருகிறார். வீட்டினுடைய பின்பகுதியிலே கேட்கிறார்கள். ஹதரத் சையதுனா கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அபூ கத்தாதாவை பார்த்து கேட்கிறார்கள், அன்சுதுக்க பில்லா அபூ கத்தாதா, அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு உன்னிடத்தில் நான் கேட்கிறேன், அத்தஅலமு அன்னி உஹிப்புல்லாஹ வ ரசூலா, அல்லாஹ் ரசூலை நான் நேசிக்கிறேனா இல்லையா உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டாங்க. என்னுடைய உள்ளத்தில் அல்லாஹ் ரசூலுடைய நேசம் இருக்குதுங்கிறதை என்கிட்ட பழகி இருக்கிறீங்க, நெருங்கி இருக்கிறீங்க, என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா? அத்தஅலமு அன்னி உஹிப்புல்லாஹ வ ரசூலா, நான் நேசிக்கிறேனா இல்லையான்னு கேட்டாங்க. அபூ கத்தாதா ஒண்ணுமே சொல்லல, அமைதியா இருந்தாங்க. இரண்டாவதும் கேட்கிறார்கள், மூன்றாவதும் கேட்கிறார்கள். மூன்றாவதும் கேட்ட உடனே அவங்க பதில் சொன்னாங்க, அல்லாஹ் ரசூலுஹு அலம், அல்லாஹ் ரசூலுக்கு தான் தெரியும் சொன்னாங்க. சையதுனா கஅப் இப்னு மாலிக் சொல்கிறார்கள், என்னால் அது தாங்க முடியல. ஃபஃபாதத் ஐனாய், என்னுடைய கண்கள் கண்ணீரை கொட்டி கொண்டிருக்கிறது, எனக்கு தாங்க முடியவில்லை. வீட்டிலே போய் நான் அடைந்து கொண்டேன், வீட்டிலே போய் நான் இருக்கிறேன். சரியாக 50 நாட்கள், சரியாக 50 நாட்கள். அப்பொழுதுதான் ஒரு நாள் தஹஜ்ஜுடைய நேரத்தில் ரப்பினுடைய புறத்திலிருந்து வஹி வருகிறது. அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்தை சூரத்து தௌபாவிலே சொல்லி காண்பிக்கிறான். சூரத்து தௌபாவில் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா 118வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வஅல ஸலாசத்தில் அல்லதீன குல்லிஃபு, அந்த சிலர் 3 பேர், கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க தான் துடிப்பான ஆளு, இளைஞர். மற்ற 2 பேர் இருந்தாங்க, அவங்க கொஞ்சம் வயசானவங்க. இவர்கள் தான் துருதுரு என்று வரக்கூடியவர்கள். அல்லாஹ் தஆலா அவங்களுடைய நிலையை குறித்து ஆயத்தில் இறக்கினார். வஅல ஸலாசத்தில் லதீன குல்லிஃபு, யுத்தத்திற்கு வராமல் பின்தங்கிவிட்ட இந்த 3 பேர், ஹத்தா இதா தாகத் அலைஹிமுல் அர்து பிமா ரஹபத், விசாலமான இந்த உலகம் அவர்களுக்கு நெருக்கடியாகி விட்டது. நல்லா சொல்றான், விசாலமான உலகம்தான், ஆனால் நெருக்கடியாகிவிட்டது. வதன்னு அல்லா மல்ஜஅ மினல்லாஹி இல்லா இலை, அல்லாஹுவை தவிர அடைக்கலமாகுவதற்கு வேறு வழி இல்லை என்று அவர்கள் கருதி அல்லாஹ்விடத்திலே சரணாகதி அடைந்தார்கள். அல்லாஹ் சொன்னான், சும்ம தாப அலைஹிம், அல்லாஹ் அவர்களை மன்னித்து விட்டான். சும்ம தாப அலைஹிம். அன்னை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் தடுத்த அபு உம்மு சலமா நாயகனுடைய வீட்டில் இருக்கிறாங்க. அவங்களுடைய துணைவியார் உம்மு சலமான். இந்த செய்தி, இந்த ஆயத்து வந்த உடனே உம்மு சலமா நாயகி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்ன துடி துடிக்கிறார் கஅப், அவருக்கு இந்த செய்தி இப்பொழுது சொல்லலாமா? இல்லை இல்லை, மதீனா இந்த நேரத்தில் சொன்னால் மதீனாவுடைய நிலையே மாறிடும், எல்லோருடைய தூக்கமும் கெட்டு போய்விடும், அதனால் அப்படி செய்ய வேண்டாம்னு சொன்னாங்க. சுபுகனுடைய நேரம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயத்து வந்ததை சொன்ன உடனேதான் தாமதம். சஹாபாக்கள் அவ்வளவு ஆனந்தப்பட்டார். செய்தனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மலை மேறி ஏறி நின்று அபுஷிர் யா கஅப், கஅபே சோபனத்தை பெற்றுக் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை மன்னித்ததாக ஆயத்திறக்கிட்டவன் சொன்னான். கஅப் ரலியல்லாஹு தஆலாவுக்கு அந்த சத்தம் கேட்டு சுஜூதில் விழுந்துட்டாங்க. சுஜூதிலே விழுந்தார்கள். அவர்கள் வீட்டிற்கு கூட்டம் கூட்டமாக சஹாபாக்கள் வருகிறார்கள், சோபனம் சொல்கிறார்கள், ஆனந்தத்தை வெளிப்படுத்துகிறார்கள். ஹதரத் சையதுனா கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நல்ல ஆடைகளை அணிந்து கொண்டு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாருக்கு செல்கிறார். அல்லாஹ்வுடைய ஹபீபினுடைய தர்பாருக்கு செல்கிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே அவர்களை ஆனந்தத்தோடு வரவேற்று ரப்பினுடைய புறத்திலிருந்து வந்த ஆயத்தை சொல்கிறார்கள். சந்தோஷத்தினுடைய உச்சத்திலே அல்லாஹ் என்னை மன்னித்து விட்டானே, ரப்பினுடைய தௌபா ஒரு மனிதனுக்கு கிடைப்பது என்பது சாதாரணமானதா? அல்லாஹ்வுடைய ஹபீபே, அல்லாஹ் எனக்கு தந்த எல்லா செல்வத்தையும் ரப்புக்காக நான் செலவழிக்கிறேன் சொன்னார். சதாசல வேண்டான்னு சொன்னார். வேண்டாம், இல்லை நபி, எனக்கு அவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது, அல்லாஹ் என்னை மன்னித்து விட்டேன் என்று என்னை குறித்து தனியாக ஆயத்திறக்கி விட்டானே, நான் எல்லாவற்றையும் செலவழிக்கிறேன், குடும்பத்திற்காக கொஞ்சம் தடுத்து வைத்துக் கொள் என்று அதுல 3ல் ஒரு பகுதியை வாங்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதக்காவுக்கு அனுமதி கொடுத்தார். அருமையான பெருமக்களே, தௌபாவினுடைய விலையை உணர்ந்திருந்தார்கள் அந்த நன்மக்கள். அதனாலே ரப்பினுடைய புறத்திலிருந்து உண்டான மன்னிப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அவ்வளவு ஆசைப்பட்டார்கள், துடித்தார்கள். அதற்காக எந்த விலையையும் அவர்கள் கொடுக்க தயாரானார். ஆனால் பாவத்தை பற்றி உண்டான கணம் தெரியாமல், அதனுடைய நிலைப்பாடு தெரியாமல் அருமையான பெருமக்களே, நம்முடைய காலங்களை நாம் கழித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு கூட்டத்திலே ஒரு பாவி இருந்தால் அல்லாஹு தஆலா அதை கொண்டு அந்த கூட்டத்திற்கு வரக்கூடிய தன்னுடைய ரஹமத்தை அந்த பாவியினால் தடுக்கிறான் என்று வருகிறது. அப்படியானால் பாவம் என்பது அல்லாஹ்விடத்திலே எப்படிப்பட்ட ஒரு நிலை உள்ளது? சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலகட்டம், சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டம் கடுமையான பஞ்சம், கடுமையான பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் ரப்பிடத்தில் துஆ செய்கிறார். எல்லோரையும் அழைத்துக் கொண்டு ஆடு மாடுகள் கால்நடைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு வயோதிகர்களை எல்லாம் சேர்த்துக் கொண்டு ஒரு பொது வீதிக்கு வருகிறார்கள். ரப்புடைய தர்பாரில் அந்த நேரத்தில் அவர்கள் துஆ செய்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யும் பொழுது அல்லாஹ் தஆலா சொன்னான், கைஃப அஸ்ஃபீக்கும் கைஃப அஸ்கீக்கும் வ ஃபீக்கும் அப்துன் யுபாரிசுனி பில் மஆசி முன்து 40 சனா. பாவத்தினுடைய கனம் தெரியாமல் 40 வருட காலம் பாவத்தின் மீது துணிவு கொண்டு ஒரு நபி வாழக்கூடிய காலத்திலேயே உங்களோடு சேர்ந்து ஒருவன் பாவம் செய்து கொண்டிருக்கிறானே, எப்படி நான் உங்களுக்கு மழையை பொழிவிப்பேன் என்று அல்லாஹ் கேட்டான். எனவே அவன் இந்த கூட்டத்தில் இருக்கும் பொழுது என்னுடைய ரஹ்மத் எப்படி வரும் என்று கேட்க மூசா அலைஹிஸ்ஸலாம் எழுந்திருச்சு அறிவிப்பு செய்தான். அல்லாஹ்விடத்திலே 40 வருஷ காலமாக துணிந்து பாவத்தில் ஈடுபட்டுக் கொண்டு பாவத்தினுடைய கனம் தெரியாமல் தன்னை கழித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவன், அவனால் தான் இந்த மழை தடைபடுகிறது. அப்படி யாராவது இருந்தா இந்த கூட்டத்தை விட்டு எழுந்திருச்சு போயிருங்கன்னு சொன்னான். யார் எழுந்திருப்பார்? ஒரு ஆளு எழுந்திருக்கல. அப்பொழுது அவன் தான் தன்னை உணர்ந்து கொண்டான். நம்மை குறித்து தான் அல்லாஹ் இப்படி ஒரு செய்தியை சொல்லிவிட்டான் என்று இங்கும் அங்கும் பார்த்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே உடைந்தான். அவனுடைய மனது கல்ப் அல்லாஹ்விடத்திலே உடைந்தது. அவன் கதறினான், அல்லாஹுவே என்னை மன்னித்து விடு ரப்பே, என்னை மன்னித்து விடு ரஹ்மானே, என்னின் காரணத்தினால் இப்படி எல்லோருக்கும் வரக்கூடிய ரஹ்மத்து தடைபடுகிறது என்றால் அல்லாஹுவே நீ என்னை மன்னித்து பரிசுத்தமாக்கு என்று அல்லாஹு தாலாவிடத்தில் அவன் கதறி அழுது துடிக்கிறான். கொஞ்ச நேரத்தில் மேகம் பொழிய சூழ்ந்து மழை பொழிய ஆரம்பிச்சிருச்சு. சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், நீதான் இப்பொழுது மழை தடைக்கான காரணத்தை சொன்னாய், ஆனால் இப்பொழுது மழை வந்து விட்டது என்று கேட்கும் பொழுது அல்லாஹு தஆலா சொன்னான், யா மூசா சகைத்துக்கும் பில்லதி சகைத்துக்கும் பில்லதி பிஹி மனஅத்துக்கும், எதன் காரணத்தினால் அல்லது யாரின் காரணத்தினால் மழையை தடுத்தேனோ அவனின் காரணத்தினால் தான் இப்பொழுது உங்களுக்கு மழையை தந்தேன்னு சொன்னான். என்ன, அந்த மனிதன் தௌபா செய்து விட்டான். அல்லாஹ் ஆனந்தப்படுகிறான் தௌபா செய்து விட்டான். அப்பொழுது அல்லாஹ்விடத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், யா அல்லாஹ், அல்லாஹுவே, அரிணி ஹாதல் அப்த தாயிஅ, உனக்கு கட்டுப்பட்ட அந்த அடிமையை, அந்த நல்ல மனிதரை எனக்கு நீ யார் என்று காண்பித்துக் கொடு என்று கேட்கிறார். அல்லாஹ் சொன்னான், இன்னி லம் அஃலஹு வஹுவ யுஸீனி அஃலஹு வஹுவ யுதீஉனி. அவன் எனக்கு பாவம் செய்த காலத்திலேயே நான் அவனை கேவலப்படுத்தவில்லை, இப்பொழுது அவன் எனக்கு கட்டுப்பட்டவனாக ஆகிவிட்டான், அவனை நான் கேவலப்படுத்துவேனா என்று அல்லாஹ் கேட்டான். அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தின் வாசல் திறந்திருக்கும் நேரம் இது. ரஹ்மத்தினுடைய அந்த 10 கழிந்து மக்ஃபிரத்தினுடைய 10 என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அவ்வலுஹு ரஹ்மத்துன், ரமலானுடைய முதல் 10 இருக்கிறதே இது ரஹ்மத்தினுடைய 10ஆக இருக்கிறது. இரண்டாவது 10 மக்ஃபிரத்தினுடைய 10 சொன்னார். குறிப்பாக ரமலான் என்பது ஒரு மனிதனுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு காரணமாக இல்லை என்று சொன்னால் அந்த ரமலான் அவனுக்கு வீணானது. அதனால்தான் இந்த காலகட்டத்திலே இன்னையிலிருந்து நம்முடைய துஆக்கள்லையும் கூட தராவிகளையும் மற்ற நேரங்களில் குனூத்திலையும் நம்முடைய துஆக்கள் அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி, யா அல்லாஹ் நீ மன்னிப்பவனாக இருக்கிறாய், மன்னிப்பை பிரியப்படக்கூடியவனாக இருக்கிறாய், என்னை மன்னித்து விடு ரப்பே. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் லைலத்துல் கத்ருடைய இந்த இரவுதான் என்று நான் குறிப்பாக அறிந்து ரப்பிடத்தில் ஒரு காரியத்தை கேட்க வேண்டும் என்று சொன்னால் என்ன கேட்க வேண்டும் என்று கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை தானே சொல்லிக் கொடுத்தார். உண்மையான பெருமக்களே, எனவே ரமலான் ஒரு மனிதனை வந்து அடைந்து மன்னிப்பை அவன் பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் பெரும் நஷ்டம் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அல்லாஹ் நம்மை எல்லாம் மன்னித்தருள்வானா. கடந்த காலங்களில் பாவத்தினுடைய கணம் தெரியாமல், பாவத்தினுடைய காரியங்களை பற்றி உண்டான அந்த நிலை தெரியாமல் நம்முடைய காலங்களை எல்லாம் வீணாக்கி விட்டோம் பெருமக்களே. அல்லாஹ்விடத்திலே கதறி அழுது நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பதற்காக நாம் அல்லாஹ்விடத்திலே முறையிட வேண்டும். அவனுடைய மேலான மக்ஃபிரத்தின் திருவாசல்கள் திறந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அல்லாஹ் நம்மை எல்லாம் புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்திலே பூரணமாக மன்னிக்கப்பட்ட சாலிஹீன்களில் அல்லாஹுடைய நல்ல அடியார்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. பூரணமாக அவனுடைய மகஃபிரத்தை பெற்ற அருளாளர்கள் அல்லாஹ் நம்மை எல்லாம் ஆக்கி அருள்வானாக. நம்முடைய கடந்த காலங்களில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களை மன்னித்து அல்லாஹ் நமக்கு நீண்ட ஹயாத்தை தந்து வரக்கூடிய காலங்களில் அவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய, அவன் திருப்திப்படக்கூடிய உன்னதமான ஒரு வாழ்வை நாம் வாழ்வதற்கும் அல்லாஹ் நமக்கு நசீபை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா அல்லாஹ்.